அம்மா, எனக்கு பிராஜக்டு ஹவுஸ் வித் த ட்ரீ அட்டையில் பண்ணணுமா அம்மா, இன்னைக்கு வாட்டர் கலரில் வைல்ட் அனிமல்ஸை வரையணுமா மம்மி, மல்டி கிரெயின்ஸ்லாம் மண்டையில் ஒட்டணுமா சாரி மல்டி கிரெயின்ஸ் எல்லாம் அட்டையில் ஒட்டணுமா அம்மா, இந்த வாரத்துக்கான ப்ராஜெக்ட் ஏரோப்ளைனில் பத்து விதமாக பண்ணணுமா இதுல எப்படி ஏர் கிராஃப்ட் பண்றது மம்மி ஏர் கிராஃப்ட் விட ஏர் கிராஃப்ட் நல்லா இருக்கல ஆலியா நட்சுக்கு அந்த பாதாம் ஓட்டணும் எடுத்துக்கொடு

என்ன ஸ்கூல் குரூப்ல மெசேஜ் இப்போ வணக்கம் இந்த வாய்ஸ் நோட் ஆரியோட அம்மாவுக்கு மேடம் உங்க பொண்ணு ப்ராஜெக்ட் பண்ணி 2 வீக்ஸ் ஆகுது மேடம் உங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ண மாட்டற என்னன்னு கொஞ்சம் பாருங்க இல்லனா இன்டர்வல்ஸ் மார்க்ல தான் கை வைக்கணும் ப்ராஜெக்ட் பண்ணலையா ப்ராஜெக்ட்டா ஐயோ இதுல தான எல்லாமே இருக்கு நம்ம வேற நிறைய நோட் பண்ணலையே இது மட்டும் பார்த்தாங்க ஆடியோ நீ அவ்வளோதான் என்ன பண்ணலாம் எப்போ போல ஒழிச்சு வைப்போம் இப்போ கலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம் ஆழியா நீ இன்னும் ஸ்கூலுக்கு போல நீங்க பாத்ரூம் போல போற போறேன் நானும் போறேன் போறேன்

நான் பாக்கதான போறேன் அந்த தாஜ்மஹால நீங்க கட்டுறீங்களா இல்ல வெட்டீங்களா